ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் புதுசாக விதை போட்டிருந்தேன். முளைச்சி நல்லா நிறைய முளைச்சிருச்சு, பூ பூத்துருக்கு. இது சிகப்பு கலர் கனகாமரம். இதில் ஆரஞ்சு ஒன்று இருக்குது. அது நம்ம நாட்டு கனகாமரம் சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு நாளைக்கு தான் தாங்கும். அந்த கனகாமரம் 2-3 நாளைக்கு வரும். இது பார்த்திங்கன்னா வாழை மரம், ரெண்டாவது வாழை மரம். ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒன்று கொலை தள்ளிடுச்சு இல்லையா, இது ரெண்டாவது வாழை மரம். ரெண்டு கன்று எடுத்துன்னு வந்தாங்க. ரெண்டு வேறு வாழைப்பழம் தான் எங்கள் அப்பா சொன்னார். ஆனால் பார்த்தா மொந்த வாழைப்பழமே, ரெண்டும் மொந்த வாழைப்பழமே போல். ரெண்டு கன்று தான் வச்சாங்க. அது பக்கத்தில் இருக்கிறதுலாம் அதுலேருந்து வந்த கன்றுங்க. வச்சது ரெண்டு கன்றுமே ரெண்டுமே கொலை தள்ளிடுச்சு. இது ரெண்டாவது வாழை. இது கொஞ்சம் பரவாயில்ல, நிறையா சீப்பு விட்டுருக்கு. அந்த ஃபஸ்ட்டு இதில் தான் ஒரு நாலே நாலு சீப்பு தான் விட்டுருக்கு. நல்லா சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு வாழை மரமே கொலை தள்ளிடுச்சு. நான் பார்த்துட்டே இருந்தேன், எப்போ தான் குருத்து வரும், எப்போ குருத்து வரும்னு. நல்லபடியாக கொலை தள்ளிடுச்சு. நல்லாவும் இருக்குது, பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஒரு மரம் வச்சு அது வளர்ந்து காய் கொடுக்குதுல்ல, அதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பஜ்ஜி போடுவோம் இல்லையா, அந்த வாழைக்காய் தான் இது. முருங்கை கட்டை நட்டோம் இல்லையா, அதுவும் துளிர் வந்திருக்கு. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, அதை காட்ட முடியல. ஆனால் மழை வந்ததால் செடிங்கள்லாம் நிறையா களை செடிங்கள்லாம் வந்துடுச்சு. அங்கே போக முடியாது. அதனால் நான் இன்னொரு வீடியோவில் அதை போடுறேன். இதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு கொலை தள்ளினது. இது இந்த காய் கொஞ்சம் பெருசாகிடுச்சு பாருங்கள். இது ஒரு 4 சீப்பு 5 சீப்பு தான் வச்சுருக்கு இது வாழைக்காய். எப்படியும் இன்னும் 2-3 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன் இது பெருசாகிறதுக்கு.